ஒரு பக்கம் விசிக, காங்கிரஸ் ஆகிய இரண்டு கட்சிகளுமே திமுகவிடம் மல்லு கட்ட, மதிமுகவும் சின்னம் கேட்டு அடம் பிடித்து வருவதால் நீங்களுமா vaiko இப்படி என கொதிப்பில் உள்ளதாம் அறிவாலயம்.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல், 2021 சட்டமன்ற தேர்தல் என தொடர்ந்து ஒரே கூட்டணி, அதுவும் வெற்றி கூட்டணியாக அமைத்து வருகிறது திமுக. மற்ற கட்சிகளைப் போல் கூட்டணியில் யார் யார் என்ற குழப்பங்கள் எதுவுமே இல்லை. திமுக கூட்டணி முழுவதுமே உறுதி செய்யப்பட்டு விட்டது. ஆனால் கூட்டணி மட்டுமே உறுதியாகி உள்ளதே தவிர அங்கேயும் அதை இறுதி செய்வதில் இழுபறிதான் என்று சொல்கின்றனர். இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக், கொங்கு மக்கள் தேசிய கட்சி ஆகியவற்றுடனான பேச்சுக்கள் மட்டுமே சுமூகமாக முடிந்துள்ள நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, காங்கிரஸ் ஆகிய இரண்டுமே திமுக தர நினைக்கும் சீட்டுகளை விட அதிகமான சீட்டுகளை கேட்டு பேரம் செய்கிறது என்றால் மதிமுகவோ புதுவிதமான ரூட்டில் திமுகவுக்கு குடைச்சல் கொடுத்து வருகிறது. பம்பரம் சின்னத்தில் தான் போட்டியிடுவேன் என vaiko அடம் பிடித்து வருவதாக அறிவாலயம் தரப்பில் சொல்லப்படுகிறது. அதன் காரணமாக மதிமுக திமுக இடையேயான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை நிறைவடையாமல் இருக்கிறது. திருச்சி அல்லது விருதுநகர் ஆகிய இரண்டு மக்களவை தொகுதிகளில் ஒன்று வேண்டும் என மதிமுக திமுகவிடம் கேட்டு வருகிறது. சரி, ஏதேனும் ஒரு தொகுதியை கொடுத்து விடலாம் என்று திமுகவும் பச்சை கொடி காட்டிவிட்டது. ஆனால் இங்கே பிரச்சனை என்னவென்றால் உதயசூரியன் சின்னத்தில் மதிமுக போட்டியிட வேண்டும் என்று திமுக நிர்பந்திக்கிறது. அதற்கு காரணமும் இல்லாமல் இல்லை. கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மதிமுக ஈரோடு மக்களவை தொகுதியில் உதயசூரியன் சின்னத்தில் நின்று போட்டியிட்டது. அதே போன்று 2021 சட்டமன்ற தேர்தலின் போதும் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த மதிமுக 6 சட்டமன்ற தொகுதிகளில் திமுகவின் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டது. அதனால் ஏற்கனவே உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டவர்கள் தானே இம்முறை போட்டியிட்டால் என்ன என்பதுதான் திமுகவினரின் கேள்வி. அது மட்டுமின்றி தேர்தலுக்கு இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில் பம்பரம் சின்னத்தில் போட்டியிட்டால் அதை மக்களிடம் எடுத்து செல்வதில் சிக்கல்கள் இருக்கும் என்றும் திமுக கருதுகிறது. ஆனால் மதிமுக அதனை ஏற்க மறுப்பதற்கு காரணம் கட்சியின் எதிர்கால தலைவராக பார்க்கப்படும் துரை வையாபுரியை மக்களவைத் தேர்தலில் இறக்க நினைக்கிறார் vaiko. அப்படி இருக்கையில் கட்சியின் தலைவர் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் அது எப்படி சரியாக இருக்கும்? மதிமுகவின் எதிர்காலமே அழிந்துவிடுமே என்று கருதுகிறார் vaiko. இந்நிலையில்தான் பம்பரம் சின்னத்தை கேட்டு மதிமுகவும் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுமாறு திமுகவும் மல்லு கட்டி வருகின்றன.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.